ஹை ப்ரெஷர் வாசர பம்புகளை வந்து ஆசைப்பட்டு வாங்கிறது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலைக்காக பயன்படுத்தலாம்னு சொல்லி அந்த பம்பை வாங்கிடுவாங்க. அப்படி வாங்கின பம்பை பல நாட்கள் யூஸே பண்ணாமல் பரண்டு மேலே வச்சிருவாங்க. அப்படியே ஒரு நாள் யூஸ் பண்ணும்போது அந்த பம்பு ப்ரெஷர் இல்லாமலே இருந்துரும். வேற வழியே இல்லாமல் அதை தூக்கி கொண்டு பரண்டு மேலேயோ அது பின்னாடி பக்கமாக தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆயுத பூஜைங்கிற பேரில் அது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க. அந்த பம்பு இரும்பு எல்லாம் சேர்த்து காயலாங்கடையில் போட்டுருவாங்க.
பழைய இரும்பு கடையில் பழைய ரேட்டுக்கு போட்டுருவாங்க ஸ்கிராப்பில். இப்படி தான் நிறைய பம்பு போய்கிட்டு இருக்குங்க. அதனால் இந்த பம்பு எல்லாத்தையுமே நீங்கள் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த மாதிரியான பம்பாக இருந்தாலும் சரி, அந்த பம்புகளை எந்த கம்பெனி பம்பாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் பம்புகளை நீங்கள் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன ஏது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பம்புகளை சரி பண்ணி மீண்டும் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள்.
ஃபோனில் இந்த.
ஒருவேளை உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வழியே இல்லைன்னா அந்த பம்பை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பம்பை வச்சு பயன்படுத்துறதுக்கு தேவையான வேலைகளை அமைச்சுக்கோங்க. இது மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு சன்கூல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.